கடலில் கலக்கும் எண்ணெய் கசிவுகளால் மக்களும் கடல்வாழ் உயிரிகளும் நேரடியாக பாதிக்கப்பட்டாலும் அவை பிற காலநிலை மாற்றங்களையும் உண்டாக்க வாய்ப்புள்ளது. அப்படி இருக்கையில் எண்ணெய் கசிவு என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
கடல் நீரில் எண்ணெய் கழிவுகள் கலக்கும்போது இயற்கை மற்றும் வேதியியல் சம்பந்தமான மாற்றங்கள் ஏற்படுகின்றன. நிலத்தடியில் இருக்கும் எண்ணெய் கடல் நீரில் கலப்பது எண்ணெய் பீப்பாய்களை ஏற்றிச் செல்லும் கப்பல்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்வதால் விபத்து ஏற்பட்டு அதன் மூலம் கடலின் மேற்பரப்பில் தோன்றும் எண்ணெய் படலத்தால் சூறாவளி, புயல் மற்றும் பூகம்பம் உள்ளிட்ட இயற்கை சீற்றங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. பொதுவாகவே கடல் நீரில் எண்ணெய் கலக்கும்போது கடல்வாழ் உயிரினங்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றன. கடல் தாவரங்களின் வளர்ச்சி தடைபடுவதால் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படுவதோடு ஒளிச்சேர்க்கை பாதிக்கப்படுகிறது. இதனால் கடல் பரப்பில் சூரிய வெளிச்சம் பட்டாலும் அதனால் பயனொன்றும் ஏற்படாது. கடலில் ஆக்சிஜன் பற்றாக்குறை அதிகரிப்பதால் கடல்வாழ் விலங்குகள் அழியக்கூடிய நிலை உருவாகிறது. பவளப்பாறைகள் எண்ணெயோடு நேரடியாக தொடர்பு கொள்ளும் போது வளர்ச்சியை நிறுத்திக் கொள்கின்றன. இதனால் பவளப்பாறைகளை சார்ந்து வாழும் முதுகெலும்பற்ற உயிரினங்கள் பாதிக்கப்படுகின்றன. எண்ணெய் கலந்த கடல் நீரில் பென்சீன், பாலியரோமடிக் ஹைட்ரோகார்பன், டோலுயின் உள்ளிட்ட ரசாயன பொருட்கள் இருப்பதால் அவை காற்றோடு கலந்து மனிதர்களுக்கு நுரையீரல் மற்றும் சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளை உண்டாக்குகின்றன. இவை தவிர்த்து மக்கள் வாழும் பகுதிகளுக்கு மிக அருகில் இருக்கும் கடல் நீரில் எண்ணெய் கலப்பதால் சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுகின்றன. எண்ணெய் கசிவு குடிநீரை மாசுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதால் அதை அருந்தும் போது மரணம் வரை இட்டுச் செல்லும் என்கின்றனர் ஆய்வாளர்கள்.
இது போன்ற சுழலும் அமைப்புடைய தட்டுக்களை நம் கப்பலில் அமைத்து கொண்டால் எண்ணெய் படலங்கள் சுழலும் தட்டுகள் மீது படிந்து சிறிய வடிப்பான் மூலம் வடிக்கப்பட்டு கப்பலில் உள்ள கண்டெய்னரில் சேமிக்க முடியும். கடலில் கலந்த கச்சா எண்ணெயை பிரித்தெடுக்க எங்களால் முடிந்த ஒரு சிறிய கண்டுபிடிப்பு தான் இது. இதை அரசு பெரிய அளவில் அமைத்து செயல்படுத்தும் போது பெரிய அளவிலான பலன்களை பெற்று கடல் வளத்தையும் மனித வளத்தையும் சுற்றுப்புறச் சூழலையும் காக்க முடியும் என நம்புகிறோம். ஜெய்ஹிந்த்.